கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று கர்த்தருடைய தியானத்திற்காக வசனத்தை நாம் வாசிப்போம். சங்கீதம் 119வது சங்கீதம் 165வது வசனம். சங்கீதம் 119 165. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு, வேதத்தை நேசிக்கணும். இதை நேசிக்கணும்னா எப்படி நம்முடைய ரியாக்ஷன் காமிக்க முடியும்? ஒவ்வொரு நாளும் அனுதினமும் காலையில எழுந்த உடனே இதை எடுத்து முத்தம் கொடுத்து வாசிக்க ஆரம்பிக்கணுங்க. இப்படி நாம் செய்வோமானா முதலாவது ஆசீர்வாதம் சமாதானம், இரண்டாவது ஆசீர்வாதம் நாம் இடராமல் இருப்போம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்நாட்கள்ல குடும்பத்துல சமாதானம் இல்லை, கணவன் மனைவி மத்தியில் சமாதானம் இல்லை, பிள்ளைகள் பெற்றோர் மத்தியில சமாதானங்கள் இல்லை, வேலை செய்யற இடங்கள்ல சமாதானம் இல்லை, இருக்கிற கிராமத்துல சமாதானம் இல்லை, நம்முடைய சொந்தங்கள் பந்தங்கள் மத்தியில் சமாதானம் இல்லை, சகோதரர்கள் மத்தியிலும் சமாதானம் இல்லை. சமாதானம் இல்லாதனால அநேக சில வீடை விட்டு காலி பண்ணுவாங்க. இந்த வீட்டுல இருந்த குடும்பத்துல சமாதானமே இல்லை, நான் வேற வீட்டுக்கு போவோம், அப்படி இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தை நான் பார்த்தேன், ஒரு 4-5 மாசம் இருக்கும். அவங்களுக்கு 2 சொந்த வீடு இருக்குங்க. அவங்களுக்கு 2 சொந்த வீடு இருக்கு. ஆனா ஏதோ ஒரு மந்திரவாதி சொன்னாங்களாம், நீங்க இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, நீங்க வாடகை வீட்டுல தான் இருக்கணும் இப்படி சொன்னதுனால 2 சொந்த வீடை விட்டுட்டு அவங்க வாடகை வீட்டுல போய் இருக்கிறாங்க. ஏன்? கணவன் மனைவிக்கு அடிக்கடி சண்டை. கணவன் மனைவிக்கு அடிக்கடி சண்டை வர்றதுனால ஏதோ மந்திரவாதி சொன்னாங்க, இந்த வீட்டுல உங்களுக்கு என்னமோ சொல்லுவாங்கன்னு சொன்னாங்களே, ஞாபகம் இல்லை, அது இருக்குது, அதனால் ஒரு கொஞ்ச நாள் நீங்க விலகிருங்க, வாடகை வீட்டில் இருங்க, விலகிருந்தா வாடகை வீட்டில் இந்த வீட்டை விட்டு விலகிருங்க எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அவங்க இப்பவும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. சொந்த வீடு, சொந்த வீட்டில் இருக்க முடியல. ரெண்டு வீடு இருக்கு, பல லட்ச ரூபா. ஒன்று அவங்க அப்பா, இந்த பையனும் ஒரு பையனும் இருக்கிறாங்க. அந்த அப்பா சம்பாத்தியம் பண்ணி கட்டின வீடு, இன்னொன்னு இந்த பையன் சம்பாத்தியம் பண்ணி வாங்கின வீடு. ரெண்டு வீட்டில் இருக்க முடியல. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, சமாதானம் இல்லையா? வேதத்தை வாசித்து பாருங்க. இதை நீ வாசித்து தியானித்து பாருங்க. இதுல இருக்கிற சந்தோஷம், சமாதானம் யாருமே தர முடியாதுங்க. யாரும் தர முடியாது. எத்தனையோ குடும்பங்கள்ல, கிறிஸ்தவ குடும்பங்கள்ல இந்நாட்கள்ல சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒருமனம் இல்லை, வேலை செய்யற இடங்கள்ல சமாதானம் இல்லை. ஏன்? பரிசுத்த வேதாகமத்தை படிக்கிறது இல்லை. சர்ச்சுக்கு போகும்போது என்ன செய்யறாங்க? வேதாகமத்தை எடுத்துட்டு போறாங்க, அப்படியே செல்ஃபில் வச்சிருக்காங்க. மறுபடியும் அடுத்த வாரம் சர்ச்சுக்கு போகும்போது எடுத்துட்டு போறாங்க, செல்ஃபில் வச்சிருக்காங்க. படிக்கிறதில்ல, தியானம் பண்றதில்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இப்படி இருப்போமானா நாம் தேவனுடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. சமாதானம் இல்லைன்னா ஒண்ணு என்ன நடக்கும்னா, அதான் இடறுதல் நடக்கும். கிறிஸ்துவின் அன்பை விட்டு வெளியேறுவதற்கு அது ஒரு முதப்படியா இருக்கும். இந்நாட்டில் அநேக குடும்பங்கள்ல சமாதானம் இல்லாத காரணத்தினால், நான் ஏன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால்தான் எனக்கு இவ்வளவு பெரிய தொல்லை, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு புருஷன், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு மனைவி, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை கொடுத்திருக்கிறார், நான் கிறிஸ்துவ ஏற்றுக்கொண்டதுனால தான் இப்படி ஆகிப்போச்சு அப்படி சொல்லி கிறிஸ்துவையே மறுதலித்து விட்டு போகிற நிறைய பேரை நான் பார்க்கிறேன். ஆனா மூல காரணம் கிறிஸ்து அல்லங்க, நாம தான், நாம தான். பரிசுத்த தாவீது இந்த வாழ்க்கையில எத்தனையோ சோதனைகள் வந்தது. அதான் அவருடைய அனுபவத்தினால் சொல்றேன். பெற்றோர்கள் புறக்கணித்து தள்ளினாங்க, சொந்த சகோதரர்கள் புறக்கணித்து தள்ளினாங்க, சொந்த ஜனங்கள் 1 சாமுவேல் 30:6 வாசிக்கும் சொந்த ஜனங்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று வந்தாங்க. ஆனாலும் அவருடைய மனதுல சமாதானம் பாதுகாக்கப்பட்டதுங்க. அந்த சமாதானத்தை எடுத்துப்பட யாரால முடியல. கர்த்தருடைய அன்புல கடைசி வரை அவர் நிலைத்திருந்தார். அவர் எவ்வளவு சோதனைகள் வந்தது. காரணம், சொந்த ஜனங்களால, சத்துருக்களால, சொந்த பிள்ளையால.
கருமையான தேவனுடைய பிள்ளை, எவ்வளவு சோதனை வந்தும் கடைசி வரை கர்த்தருடைய அன்புல அவர் காணப்பட்டாருங்க. கர்த்தரே சாட்சி சொல்லுவார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுவார். அப்படி ஒரு சாட்சியா வாழ்ந்த காரணம் கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் நேசித்து. அதனால்தான் சங்கீதம் 1 சொல்லிடுவார், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அம்மா அப்பாவுக்கு பயந்தல்ல, கணவன் மனைவிக்கு பயந்தல்ல, ஊழியக்காரர்களுக்கு பயந்தல்ல, பெரியவர்களுக்கு பயந்து படிக்கக்கூடாது. அதை நேசித்து படிக்கணும். அப்பந்தான் நமக்கு ஆசீர்வாதம், அப்பந்தான் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தேவன் தருகிற சமாதானங்க, இந்த தேவன் தருகிற சமாதானம் நமக்குள்ள இருக்குமானா என்ன கஷ்டம் வந்தாலும் பரிசுத்த பவுலை போல நாம் சொல்லுவோம், என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? கஷ்டமோ துக்கமோ பஞ்சமோ பட்டினியோ எது வந்தாலும் சரி, என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? ஒருத்தரும் பிரிக்க முடியாது. எத்தனை சேனைகள் வரட்டும், யாருன்னு பிரிக்க முடியாது. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, நாம் கர்த்தருடைய அன்பில் நாம் காணப்படுவோம். அவருடைய சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். எல்லாவற்றுக்கும் காரணம் வேத புத்தகத்தை நாம் வாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.